வணக்கம் குழந்தைகளா. ஏற்கனவே நம்ம தமிழில் பாகம் 1 பாகம் 2ன்னு மெய்யெழுத்துக்கள் எழுதி பழகியிருக்கோம். என்னென்ன எழுத்துன்னு பாருங்க. இன்னொரு தடவை இப்பு, இம், இ, இந்த், இச், இஞ்ச், இத், இந்த். இந்த வீடியோ உங்களுக்கு மறுபடியும் பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், நீங்கள் வந்து போய் பார்த்துக்கலாம். வீடியோ பார்க்குற எல்லாருமே நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க, ரொம்ப நன்றி. பிடிச்சவங்க லைக் போடுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you. நம்ம அடுத்த இதுக்கு போகலாம். மீதி இருக்கிற ஒரு 17 மெய்யெழுத்துக்களும் நம்ம இன்னைக்கு படிச்சுக்கலாம்.
3 சுழி இன்னு சொல்லுவாங்க. கை எடுக்காமல் இந்த வளைவு கோடுகளை இப்படி போடணும். இன். இதை குழந்தைகளுக்கு ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு 3 சுழின்னு சொல்லுவாங்க. தன்னகரம் நம்ம சொல்லுவோம் தமிழில். நாக்கு பக்கத்தில் வர இந்த இது. இதுக்கு நீங்கள் அடையாளம் வேணும்னா கண் இன் அந்த மாதிரி சொல்லிக்கலாம். கண் இன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இல். இப்படி ஒரு முட்டை மாதிரி போட்டு இப்படி போட்டு கை எடுக்காமல் இந்த இடத்துல கொஞ்சம் நிறுத்தி மேலே புள்ளி வைக்கணும். இதுக்கு என்ன அடையாளம் வச்சுக்கலாம்? பல் இல், பல் இல், பல். அடுத்தது பாருங்க, இந்த இடத்துல நிறுத்தி கோடு போட்டு இவ் இவ். இதுக்கு என்ன அடையாளம் வச்சுக்கலாம்? செவ்வாழை இவ், செவ்வாழை இவ், கவ் இவ். அந்த மாதிரி தான் செவ்வாழையில வர இவ். அடுத்தது பார்த்தீங்கன்னா சிறப்பு லகரம். மா மாதிரி போட்டு இந்த இடத்துல இப்படி கொண்டு போய் இப்படி ஓ போடுவோம் உயிரெழுத்துக்கள்ல, அந்த இடத்துல இப்படி வரும். அதே மாதிரி தான் மா மாதிரி போட்டுக்கோங்க. கையை எடுக்காதீங்க. எடுக்காம கீழே கொண்டு வந்து இந்த இடத்துல ஒரு நிறுத்தி நிறுத்தி ஜே அப்படியெல்லாம் திருப்பவும் இல்லையா, அந்த மாதிரி திருப்பிக்கோங்க. இல் சிறப்பு லகரம். நம்ம நாக்கை மடிச்சு இல்.
சிறப்புள்ளகரம்.
சரிங்களா? அடுத்தது இதுக்கு அடையாளம் வந்து தாழ்பால், தாழ்பால். சரிங்களா? கதவெல்லாம் பூட்டும் இல்லையா முன்னாடி, அதாவது தாழ்பால் அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் பாருங்க, இல். இது பொது லகரம். அதே மாதிரி ஒரு வட்டம் போட்டு இப்படி கொண்டு வந்து கையெடுக்காம அதுலேயே போய் இப்படி ஒரு கோடு இப்படி போட்டிங்கன்னா புள்ளி வைக்கணும். வாள். இந்த சண்டையில சின்னதாக ஒரு முட்டை போட்டு இப்படி மேலே கொண்டு போய் வளைச்சி இப்படி கொண்டு வந்து அப்புறம் இப்படி போய் ஒரு கோடு, அப்புறம் இங்கே ஒரு நேர்கோடு, மேலே புள்ளி வச்சுன்னா இல், வாள் இல் அப்படின்னு சொல்லலாம்.
பாருங்க போடுவாங்கல்ல வாள்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இற்று, வல்லின இற்று. இது என்ன சொல்லுவோம்? வல்லின இற்று. இப்படி 3 கோடு, எம் ஸ்மால் எம் போடும்ல, அந்த மாதிரி போட்டு கையெடுக்காம கீழே இப்படி கொண்டு வந்துடணும். இற்று, புற்று, இற்று. ஞாபகம் வச்சுக்கோங்க. புற்று, இற்று. பாம்பெல்லாம் இருக்கும் இல்லையா, புற்று, அந்த புற்று இற்று ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 2 சுழியின்.
இது ரன்னகரம்னு சொல்லுவாங்க. ஆனால் குழந்தைகளுக்கு டக்கு ஞாபகம் இருக்கு, நம்ம இரண்டு சுழியின் அப்படின்னு சொல்லிக்கலாம். இது மூன்று சுழியின், இது இரண்டு சுழியின். ரெண்டு தடவை சுழிச்சா போதும். தே இன், தே இன் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மெய்யெழுத்துக்கள் எல்லாமே மெய்யெழுத்துக்கள் 18ஐயுமே நம்ம பார்த்துடலாம், சரிங்களா?
ஃபுல்லாகவே எழுதி பழகிட்டோம்.
மெய்யெழுத்துக்கள் 18 எப்பவுமே சொல்லும் பொழுது மெய்யெழுத்துக்கள் 18, மெய்யெழுத்துக்கள் 18 அப்படி ஆரம்பிச்சு சொல்லுங்க. இக் கொக்கு இக் கொக்கு இக்கு, சங்கு இங்கு சங்கு இங்கு, இச் குச்சி இச் குச்சி இச், இஞ்ச் இஞ்சி இஞ்ச் இஞ்சி இஞ்ச், it தட்டு it தட்டு it, இன் கண் இன் கண் இன், இத் வாத்து இத்து வாத்து இத்து, இந்து பந்து இந்து பந்து இந்து, இப் சோப்பு இப் சோப்பு இப், இம் மரம் இம் மரம் இம், இ நாய் ஈ நாய் ஈ, இர் மோர் இர். இதுக்கு அப்படி உங்களுக்கு தெரியலன்னா கார் இர் அப்படி கூட வச்சுக்கலாம். இல் பல் இல் பல் இல், இவ் செவ்வாழை இவ் செவ்வாழை இவ், இல் சிறப்பழகரம் இல் தாழ்பால், இல் வால் இல் வால் இல், இற்று புற்று இற்று புற்று இற்று, இன் தேன் இன் தேன் இன். இப்போ மெய்யெழுத்துக்கள் 18ம் படிச்சிட்டோம். ஸ்லேட்டில் வந்து நிறைய தடவை எழுதி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு நோட்லேயும் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. எழுத எழுத தான் நமக்கு கையெல்லாம் வந்து வளைவெல்லாம் கரெக்டாக வரும். எழுதி நிறைய டைம் எழுதி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. Thank you children. Video எத்தனை நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. நன்றி. Bye bye.